வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் உடையதே என்றாலும் ஏதோ ஒரு நற்கருத்தை விளக்குவதற்காகவே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கதையாம் என்னதான் முடிவு காண்போம். இல்லற வாழ்வில் பொறுப்பில் திகழ்பவர்களையும் அந்த இல்லற வாழ்வில் பொறுப்பற்று திரிவோரையும் எவரும் எளிதில் அடையாளம் கண்டுவிடலாம். இக்கால போக்கில் அவரவர்களின் சொல்லும் செயலுமே மற்றவர்களுக்கு அவர்களை இன்னார் இத்தன்மையர் என்று அடையாளம் காட்டிவிடாதா என்ன? அப்படித்தான் தஞ்சை மாவட்ட மன்னார்சாமி என்பவர் சிறந்த குடிமகனும் கூட. இருப்பினும் குடியும் குடித்தனமுமாய் மாறி மாறி காட்சியளிப்பார். புரிகிறது என்று நினைக்கின்றேன். தன் முதுகில் ஒட்டியுள்ள அழுக்கு தெரியாமல் மற்றவர்கள் பற்றி சுய நினைவில் கூட விமர்சனமும் செய்து வந்தான் அந்த மன்னார்சாமி. சரக்கு உள்ளுக்கு போனால்தான் தெருச்சரக்குகளின் ஏற்றுமதி இறக்குமதி தெரிய வரும் இவனைப் போன்றவர்களிடம் நித்தமும். நல்ல குடிமக்கள் தங்கள் மனைவி மக்களோடு எதையும் கண்டுகொள்ளாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று பொழுதை ஓட்டியும் வந்தனர் சிலரோ. ஊர் மக்களில் வேறு சிலர் பலருடைய மானத்தை தெருவில் சந்தி சிரிக்க வைக்கும் மதுக்கடைகள் தேவையா? மது உடலை கெடுக்கும், குடிக்காதீர்கள், புகையிலை பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடு என்று அறிவிப்பு போல தாங்களும் அறிந்த வகையில் பொதுமக்களுக்கு நல்லோர் சிலர் அவ்வப்போது அரசு போல் தெரிவித்தும் வந்தனர். தடை செய்யச் சொல்லும் அரசு அந்த விற்பனைக்கே தடை விதிக்கலாமே. பொதுமக்கள் நலனில் அக்கறை இல்லையா என்ன? தங்களுக்கு வரும் வருமானத்தை மட்டுமே கருதிடும் சில அரசு எதுவாகினும் மக்கள் நலன் பற்றி ஏன் கவலைப்படுவதே இல்லை? வேலியே பயிரை மேய்வது போல பல வகை மதுபானங்களை விற்பனை செய்திட வைத்து அனுமதியும் அரசு அளிக்கின்றதே. மது பிரியர்களால் பல மனைவிமார்களின் தாலிகளும் அடகு கடைக்கும் மதுக்கடைக்கும் ஒவ்வொரு நாளும் போய்ச் சேர்வதையெல்லாம் மக்கள் வழி அரசு உணராமலாயிருக்கும்? தடை செய்திடுவேன் என்று வாக்குறுதி கொடுத்து ஓட்டு வாங்கிடும் பலர் பின் வாங்குவது சரியா? பின் செய்வது அறியாது ஒதுங்கியே நிற்கின்றனரே. யாரையும் எடை போட முடியவில்லையே என்றும் இதற்கெல்லாம் என்னதான் தீர்வு என்பதே அந்த புழுதிக்குடி வாழ் சில மனிதநேய நல்ல உள்ளங்களின் ஏக்கப் பெருமூச்சாகவும் விளங்கிற்று. அப்போது அப்பகுதியில் வாழ்ந்து வரும் சிறந்த தம்பதியினர் என்று பட்டம் பெற்றவர்களான சிவனாண்டியும் சீனியம்மாளும் அவ்வப்பொழுது நல்லதை நாடு கேட்கும் என்றபடி தங்களின் அறிவுரைகளை செவிமடுக்கும் சிலரிடம் கூறினர். ஒவ்வொரு தனி மனிதனும் தன் பெண்டு பிள்ளைகளுக்கான நல்வாழ்வு முன்னேற்றத்திற்காக உடலையும் மனதையும் கெடுக்கும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களே தானே ஒதுங்கி நிற்கும் வரையில் எதற்கும் நல்ல தீர்வு ஏற்பட போவதில்லை. வித்தை பார்ப்பவர்கள் இருப்பார்கள், வித்தை காட்டுபவர்களும் இருப்பார்கள். வித்தை பார்ப்பவர்கள் இருப்பார்களே என்ற நம்பிக்கையில்தானே வித்தை காட்டுபவர்களும் காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். யோசிக்க வேண்டும். வாங்கும் சக்திகளாம் நுகர்வோர் பெருகி வழிவதினால் கடைகளில் நித்தமும் விற்பனை பெருக்கமும் அதிகம் நடைபெறுகின்றனவே. நுகர்ச்சி நாட்டம் அற்றால்தான் முடை நாற்றம் தலை தூக்காது என்று எவரையும் புண்படுத்தாமல் நலன் காத்திடும் செயலில் ஈடுபட்டு வருவதும் அந்த உயிருக்கே துன்பத்திலும் இன்பம் காண வைக்கும் செயற்பாடுகளாகும். புழுதிக்குடிக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து செல்லும் வெளியூர் மக்களில் சிலர் சிவனாண்டி சீனியம்மாளின் செயல்திறன்கள், நல்ல அறிவுரைகள் பற்றி கண்டு வியந்து போற்றிச் சென்றனர் என்றே சொல்ல வேண்டும். இதனையெல்லாம் கண்ட அந்த தம்பதியர்களின் பிள்ளைகளோ நன்கு உழைப்பதால் மூட்டு பூட்டு வலி தீர்ந்திட இரவில் தாய் தந்தையர்க்கு தெரியாமல் சரக்கடித்து இரவில் வெகுநேரம் சென்று பூனைகள் போல வீட்டின் உள்ளே மெதுவாக நுழைந்து மனதால் அடங்காமல் அடக்கி ஆள நினைக்கும் பெற்றோர்களை நினைத்து மரியாதையுடன் உறங்கியும் விடுகின்றனர். குடித்தாலும் தெளிவாய் சிந்திக்கும் சுய நினைவு தளர்ந்திட்ட நிலையிலும் அந்த வீட்டு பிள்ளைகளின் ஏக்கமும் பாசமும் அக்கம் பக்கத்தவர்களுக்கு நாளும் தோன்றாமலா இருக்கும்? இப்படிப்பட்ட சிறந்த தம்பதியர்களுக்கு இப்படிப்பட்ட குடிகாரர்கள் என்றுதான் புழுதிக்குடி வாழ் நல்லவர்கள் சிலருக்கு ஏற்படும் மனம் புழுக்கங்களாகும். யார்தான் என்ன செய்ய முடியும்? திருடர்களாய் பார்த்து திருந்தினால்தான் திருட்டை ஒழிக்க முடியும் அல்லவா? பெற்றோர் தம் மக்களைப் பற்றி அறிந்து வைத்திருந்தாலும் அவரவர்களுக்கு என்று பொறுப்பு மேலோங்கும் பொழுது திருந்தி விடுவார்கள் என்ற நம்பிக்கை மற்றும் பெற்றோர்களின் அசைக்க முடியாத நல்ல எண்ணங்களாகவும் விளங்கிற்று. சிலர் உடல் வலி போக குடிக்கின்றனர், சிலர் மனவலி போக குடிக்கின்றனர், சிலர் புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்துகின்றனர் கஞ்சா போன்றவற்றால், சிலர் ஆடம்பர பொழுதுபோக்கிற்காக பெரிய மனிதர்கள் என்ற போர்வைக்குள் ஒளிந்து குடிக்கின்றார்கள். வேறு சிலரோ சிறிது ஊற்றிக்கொண்டு நிதானத்துடன் ஆனால் முழு சரக்கு அடித்தவர்கள் போல தங்களின் காரியம் சாதிப்பதற்காகவே அச்சுறுத்தி பாவலா செய்தும் விரட்டுகின்றார்கள். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற புரிதல் இல்லாத இச்சூழ்நிலையும் புழுதிக்குடியை ஆட்டி படைத்ததுடன் குடிகாரர்கள் போட்டியிடும் அந்த ஆட்டங்களினால் புழுதியும் அந்த பகுதியில் புழுதிக்காடு என்பதற்கேற்ப பறந்தது என்றே சொல்ல வேண்டும். அந்த புழுதிக்கு நடுவே தெருமுகப்பில் காந்தி மகான் சிலையும் இவர்களையெல்லாம் பார்த்தபோது சிரித்தபடியே இருந்தது என்று சொல்ல வேண்டும். கல்லாய் இருந்த அந்த காந்தி மகானோ நல்லாய் இருந்தவர்கள் மனங்கள் கல்லாய் போன சூழலை பற்றியும் தனது பொக்கை வாயால் கண்திறந்து பார்த்தபடி புன்புருவல் செய்தபடி அந்த உருவ பொம்மையாம் எப்பொழுதும் மனிதன் மனிதனாய் மாறுவானோ என்ற எதிர்பார்ப்பு தவிப்புடன் ஏங்கி நின்றது என்றே சொல்லலாம். தக்க வயது வந்த தன் மகன்களுக்கு திருமணம் செய்துவிட்டால் எனக்கென்று வந்த சீனியம்மாளைப் போல அவர்களுக்கென்று வரும் மனைவிகளாம் சர்க்கரை கட்டிகள் அவர்களின் கெட்ட பழக்க வழக்க ருசியை மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையை கொண்டார் சிவனாண்டியார். அதன்படியே பெற்றோர்களின் உயர்வான குணங்களை நம்பி அவர்கள் வீட்டில் தங்கள் பெண்களாம் சியா ரியாவை திருமணம் செய்து கொடுத்தனர் உறவினர் சிலர். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், எந்த பிரச்சனைகளும் இல்லை.
சியா ரியா ஆகியோரின் குடும்ப வாழ்க்கை இனிதே ஓடிற்று. மருமகன்களின் அன்பான அடங்க வைக்கும் அடக்குமுறைகள் கண்டு பெரிதும் மகிழ்ந்தனர் மாப்பிள்ளைகளின் பெற்றோர்கள். சில காலங்கள் உருண்டோடின. சியா ரியாவின் குடும்பங்களும் கப்பும் கிளையும் ஆயிற்று. பேரப்பிள்ளைகளின் குதூகூல ஆட்டங்கள் இல்லறத்தையும் மகிழ்விக்க தவறவில்லை என்றே சொல்ல வேண்டும். அண்ணனும் தம்பியுமாக இருந்தாலும் வாயும் வயிறும் வெவ்வேறுதானே. அதன் வழி தங்கள் பிள்ளைகள் நலனுக்காக சிலவற்றை நிறைவேற்றுவதில் வேறுபாடுகளும் தலைதூக்கியும் ஆரம்பித்தன. தான் நினைப்பதே சரி, அப்படித்தான் முடிக்க வேண்டும், நீங்கள் நினைப்பது எல்லாம் இந்த காலத்திற்கு ஒத்து வராது என்று எதிர்த்து பேசவும் ஆரம்பிக்க வைத்தது சூழ்நிலை. நீங்கள் சும்மா வாயை பொத்திக்கொண்டு கம்முன்னு இருந்தா போதும். சரி விட்டுடுங்க. இவ்வளவு வருஷமா நாம் அவர்களை இழுத்து பிடிக்க நினைக்கலையா? நடப்பது நடக்கத்தானே செய்யும். நாம் அவர்களிடம் இருந்து விலகி நிற்பதே தற்போதைக்கு சரியானதாகும் என்றும் தங்களின் சுயநலப் போக்கால் வீட்டு வேலைகள் பல சம்பித்து போகவும் ஆனதே. எல்லாம் யாரால? அப்போ என்னாலத்தான்கிறியா? டெய் டெய் டெய், அடிச்சுக்காதீங்கடா. என்னடி பார்த்துக்கிட்டு மரமாட்டம் நிற்கிறியே? ஏம்பா மருமகன்களே, நீங்களாவது விலக்கி விடக்கூடாதா? ஏய் பிரகாஷ், டேய் சுரேஷ், சொன்னா கேளுங்கடா. தெருவே வேடிக்கை பார்க்குதுடா. எங்கேடா போறீங்க? கோபத்தில் சட்டு புட்டுன்னு முடிவு எடுக்காதீங்கடா. இப்போ என்னங்க பண்ணுறது? என்னத்தை பண்ண சொல்கிற என்னையெல்லாம்? நம் கெட்ட நேரம் தாண்டி. இதோ பார்த்தியா, போன பசங்க கையில் ஸ்பெஷல் பாட்டிலோட வரானுங்க. குடித்ததும் இல்லாமல் நிறைய குடிச்சிட்டு வந்து இருப்பானோ போல் இப்போ தெரியுது. அப்படியா? போங்க, நீங்களும் கற்றுக்குங்க, ஊற்றிக்குங்க. ஏன் சும்மா இருக்கிறீங்க? அந்த பாட்டிலில் ஒன்றை எனக்கும் கொடுங்க, நானும் சுதி ஏற்றி என் கவலையை மறக்கிறேன் என்ற பெற்றோர்களின் கூச்சல்களை கேட்ட அக்கம் பக்கத்தவர்கள், ச்சே, நாம தான் பரம்பரை குடிகாரர்கள் என்றால் சிவனாண்டி சீனியம்மாளின் குடும்பமும் அப்படி இல்லையே, பின் எப்படி இப்படி ஆயிற்று என்று நாளும் நாளும், அதுவும் இரவு நேரங்களில் அவர்கள் அடிக்கும் கும்மாளங்கள், லூட்டிகள், மனப்போராட்டங்கள், சரக்கின் குபீர் நாற்றங்கள் யாவும் தெருவையே திரும்ப பார்க்கச் செய்தன என்றே சொல்ல வேண்டும். கருவாடு வாசனை பிரியர்களும் தெருவில் நின்றே தங்கள் மூக்கினை ஒவ்வொருவர் வீட்டு வாசனை வரும் இடத்தில் நுழைத்து நின்றனர் என்று சொல்லலாம். ஆனால் இதற்கு மேல் நேர்மாறாக பகலில் அதே சிவானாண்டி குடும்பத்தில் பிள்ளைகள் வழியே ஒத்து மகிழும் மகிழ்ச்சி பெருக்கும் இதுவரையில் எதுவுமே அவர்களுக்குள் நடக்காது போலவும் தென்படும் காட்சிகள் பலவும் பலரின் எதிர்பார்ப்பு எண்ணங்களை திக்குமுக்காடச் செய்து வந்தன என்றே சொல்லலாம். ச்சே, என்ன குடும்பம் பாப்பா அது! பெற்றோர்கள் நல்லவர்கள். பிள்ளைகளோ இப்படி நாயே பேயே என்று இரவில் அடிச்சுக்கிறாங்க, பகலில் கூடிக்கிறாங்க. சில வேளை பகலிலும் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, சுவரில் முட்டிக்கொள்வதும் உங்களிடம் சொல்வதும் ஒன்றுதான் என்றும் பேசுகிறார்கள். ஏய் ஏய் அளக்காதடி பெருசா, உங்ககிட்ட பேசவே முடியாது, மனுஷனா உங்ககிட்ட பேசி புரிய வைப்பான். ஏலம் சும்மா கதை விடாதீங்க, ஏலம் போடாதீங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டுத்தான் இத்தனை வருஷமாக வேறு வழி இல்லாமல் ஊர் மெச்ச குடுத்தனம் நடத்திக்கிட்டு வரேன். நான் மட்டும் என்ன புரியாமலா ஒத்து போகிறேன்? அப்பா அம்மா குணங்கள் எங்களிடமும் ஏராளமாய் கிடக்குதுடி என்கின்ற கோஷங்கள் வீட்டின் முகட்டையே தகர்த்து எறிந்து விடும் அளவிற்கு சில வேளைகளில் மிகுதியும் ஆகிவிடும் அந்த ஊரில். இதன் காரணத்தை அறிந்த சிலர் சிவனாண்டியிடம் தனித்திருக்கும் போது, ஏம்பா நண்பா, நீ சரியான ஆளுப்பா, நீங்கள் போடுற சண்டைகளை பார்த்தா எங்கே எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடிவிடுவாங்களோ என்றுதான் நம்ப தோன்றினாலும் மறுநாள் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. அந்த சண்டை போடும் காட்சிகள் சச்சரவுகள் எல்லாம் ஒத்துப்போய் ஒத்து எதுவும் நடக்காதவர்கள் போல் காட்சியளிக்கின்றீர்களே, இதெல்லாம் எப்படி அப்பா சாத்தியமாகிறது? எங்களுக்கும் அந்த வித்தைகளை சொல்லிக்கொடேன், மிகச்சிறந்த குடும்ப தம்பதிகளாக நாங்களும் மாறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும் அல்லவா என்று கேட்டிட, அட முட்டா நண்பர்களா, எப்படிப்பட்டவர்களும் அடக்கி ஆளக்கூடாது, அவர்களே உணர்ந்து தானாக அடங்கச் செய்திட துணை நிற்க வேண்டும். எல்லா குடும்பங்களிலும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலைகள் ஏற்படும் போதுதான் பிரச்சனைகள் தலை தூக்குகின்றன. முதலில் அவரவர் வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ளுங்கள், கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நோய்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், சுமைகளை ஏற்றிடுங்கள், பிரச்சனைகளையும் சந்திக்க தயார் நிலை கொண்டு ஏற்றிடுங்கள். அழுக்கு இல்லாத உடல் உண்டா? இருள் சூழாத பகல் நிலை உண்டா? கோபப்படாத வருத்தப்படாத உள்ளங்கள் உண்டா? ஆக எதனையும் துணிவோடு ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை முதலில் எவரும் வளர்த்து கொள்ள வேண்டும். அவனால் இவனால் தான் அதனால்தான் எனக்கு இப்படியெல்லாம் அப்படியெல்லாம் ஆயிற்று என்று வேதனைப்படவே கூடாதப்பா. அதற்கான சந்தர்ப்பங்கள் மற்றவர்களுக்கு நாம் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்காமல் ஒதுங்கி சும்மா இருப்பதே, மௌனம் காப்பதே சுகம் தரும் செயல்பாடுகளாகும். சில குடும்பங்களில் ஏற்படும் சண்டைகள் வெட்கம், மானம், ரோசத்தை எல்லாம் தாண்டி நின்று சிந்திக்க வைக்கும். அப்போது அவர்கள் கோபத்தில் உரையாடும் உதிர்க்கும் சொற்களை அருகில் உள்ள எவரும் காது கொடுத்து கேட்கவே முடியாது. அப்படி சுற்றியுள்ள எல்லாரை பற்றியும் கவலைப்படாமல் எடுத்தறிந்து பேசுவர். மானம் ரோசம் அற்ற ஜென்மங்கள் என்றுதான் அவரது தகாத செயல்கள் யாவும் சிந்திக்க வைக்கும். ஆனால் அதே சண்டையிடும் குடும்பங்களில் முதலில் ஒருவர் வெட்கப்படாமல், ரோசப்படாமல், அவமானப்படாமல், தாழ்வு தனக்கென்று கருதாமல் விட்டு கொடுத்து முதலில் சிரித்து பேசி சரி செய்கின்றார் அல்லவா? அதனால் அவர்களுக்குள் சமாதானம் ஏற்பட்டு பிரிதலுக்கும் வழிவகுக்காது. குடும்பத்திற்காக விட்டு கொடுத்து எதையும் ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அது அவரது தோல்வி ஆகாது, உயர்வுக்கே ஆகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை அடங்கச் செய்வது விட்டு கொடுத்து போகும் அந்த நபரின் கையில்தான் வாழ வைக்கும் மறு உந்துதலே உள்ளது. குடும்பங்களில் ஏற்றுக்கொள்வதில் பிரச்சனைகள் இருந்தால்தான் குடும்ப வாழ்க்கைக்கே ஒரு சிலிர்ப்பு ஏற்படும், சுவாரஸ்யமும் இருக்கும். வெவ்வேறு மனநிலை உடையவர்களாக தம்பதியர்கள் இருந்தாலும் குடும்ப நன்மைக்காக பிரச்சனைகளுடன் ஒத்துப்போகக்கூடிய புத்திசாலி நபர்களே சிறந்த தம்பதியர்கள் ஆவார்கள். எவரையும் வாழ வைப்பதால். எதிர்க்கட்சி ஒன்று என்று ஒன்று இல்லாவிட்டால், தட்டி கேட்பவர் இல்லாவிட்டால், உடையவன் இல்லாவிட்டால் யாவும் சரிவராதல்லவா? அதுபோலதான் எதிரெதிர் வாதங்களும். எனவே சிரித்து பேசி இணைப்பு கொண்டு விட்டு கொடுத்து போகத் தெரிந்தவர்களால் தான் குடும்பம் மேம்படும். அடிக்கடி நன்மை கருதி விவாதங்கள் நிகழ்த்தாத குடும்பம் குடும்பமே ஆகாது. தனது பிரச்சனைகளில் பதில் சொல்ல முடியாதவர்கள் தானே உணர்ந்து அடங்கினால்தான் தங்கள் குடும்பத்தில் பிணைப்பாம் இணைப்புகள் நீண்ட நாள் வாழ முடியும் அந்த இணைப்புகளால். இதுதான் இக்கதையின் முடிவு.